ஒரு Hyundai Xcent ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. 2018 மாடலு, 4 ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் 4ஆம் மாதம் வரை கரண்டில் இருக்கும். 4 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்கும். வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நாசில் அடி எதுவுமே வராது. இன்ஜின் ரொம்ப குவாலிட்டி, ஏசி நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். இல்லை இன்டீரியர் சீட்டு கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். வண்டி பார்க்கணும் தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டியை கொடுத்துடலாம். 1,65,000 வண்டி கொடுத்துடலாம். பர்மிட் சரண்டர் வேணால் சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு Hyundai Xcent ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. 2018 மாடலு, 4 ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் 4ஆம் மாதம் வரை கரண்டில் இருக்கும். 4 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்கும். வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நாசில் அடி எதுவுமே வராது. இன்ஜின் ரொம்ப குவாலிட்டி, ஏசி நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். இல்லை இன்டீரியர் சீட்டு கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். வண்டி பார்க்கணும் தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டியை கொடுத்துடலாம். 1,65,000 வண்டி கொடுத்துடலாம். பர்மிட் சரண்டர் வேணால் சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம்.